இந்த கன்னிமரா வளாகத்தில் காரல் மார்க்ஸ் சிலை, சென்னை ஏன் அதன் மூலமாக சிவப்பாகணும் அப்படின்னு பல கேள்வி எழுது.
தெருவில் வச்சிருக்கலாம், இல்லை பீச்சில் வச்சிருக்கலாம். ஆனால் அவங்க சூஸ் பண்ண இடம்ன்றது மக்கள் எங்கே படிக்க வராங்களோ, யாரை படிக்கிறதுக்கு நம்ம வந்து கூட்டு போவோம், பசங்களாம் நம்ம அங்கே தான் அழைச்சிட்டு போவோம் இல்லையா, அங்கே வைக்கணும். ஏன்னா இப்போ ரஷ்ய புரட்சி நடந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஐடியாலஜியை வளர்ந்தவங்க கிட்ட கொண்டு போறதை விட சின்ன பசங்க கிட்ட இவங்க ரொம்ப அதை வந்து கொண்டு போறதுக்கான வேலையை பண்ணாங்க. ஸ்கூல் லெவல்ல கொண்டு போனாங்க. சிலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதுக்குன்னா ஒரு குறியீடு. இதை பார்த்துட்டா ஓகே இவர் பெரியாள் போல அப்படின்ற விஷயத்தை வந்து மக்கள் மனதுல மக்களுக்கே தெரியாம உள்ள வந்து பதிச்சிடலாம் ஈஸியா. வேலை பார்க்கறதுக்காக வராங்க அந்த அம்மா. இவர் என்ன பண்றாரு, வீட்டு வேலை செய்யறதுக்காக வர்ற ஒரு அம்மா.
வீட்டு வேலை செய்வது
இவரு அவங்க மேல இவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்து தாண்டி திருமணம் கடந்த உறவு அப்படி ஒரு விஷயம் திராவிட மொழியில அதெல்லாம் அப்படிதான் சொல்லணும்.
ஈர்ப்பு, அப்படிதான் சொல்ல.
இதே கார்ல் மார்க்ஸ் அந்த பெண்ணுக்கு லைஃப் லாங்கா அவங்க சம்பளமே தராம வீட்டுல அவங்கள வச்சு வேலை வாங்கினதெல்லாம் உண்டு. நம்ம வந்து ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பை நம்ம பார்க்கணும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க. படைச்ச சாமி வேற, படிச்ச சாமி. இவர் படிச்ச சாமி, இவர் என்ன படிச்சாருன்னு நம்ம தான் இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. திராவிடத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், ஒரு ஃபாரின் வேர்ஷனாக இன்னைக்கு கம்யூனிசம் வந்து இருக்குன்றதுதான் உண்மை. லெனினுடைய படம் பெருசா வச்சிருந்தாங்க, அது வைக்கலாம்.
ம் ம்
ஆனா ஈவேரா பத்தி நம்ம ஒரு புத்தகம் எழுதி போட்டா அதை போய் மறைப்பாங்க.
உங்களுடைய பார்வையில ஒரு பூஷ்வாவே வந்து காரல் மார்க்ஸ் சிலையை திறந்து வச்சிருக்கிறத எப்படி பார்க்கறது?
இதான் இங்க உள்ள பெரிய பெரிய ஒரு கான்ட்ரடிக்ஷனு இதான். கார்ல் மார்க்ஸ் உடைய தியரியை நம்ம இங்க இப்ப அப்ளை பண்ணோம் அப்படின்னா மொத்தத்தையும் பிடிங்கி நம்ம மக்கள்கிட்ட கொடுத்தோம்னா மக்கள் வந்து வேலையே போக வேண்டாம். 10 வருஷத்துக்கு அவ்வளவு பணம் அவங்க வச்சிருக்காங்க.
shreetv நேயர்களுக்கு வணக்கம். எதிர்வினை நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நேற்று நம்ம முதல்வர் வந்து ஒரு ட்வீட் போட்டு சந்தோஷமாக ஒரு விஷயத்தை பகிர்ந்தார். என்னென்னா, சென்னை சிவப்பானது அப்படின்னு. காரணம் என்னென்னா, கன்னிமரா வளாகத்தில் காரல் மார்க்ஸ் கூடிய சிலையை திறந்து வச்சிருக்காரு. இது தேர்தலுக்காக செஞ்சுருக்காங்களா, எதனால் இப்பொழுது இந்த சிலையை திறந்தாங்க, கன்னிமரா வளாகத்தில் ஏன் காரல் மார்க்ஸ் சிலை, இப்படி பல கேள்விகள் எழுது. அது உங்க ஒரு கம்யூனிசத்தின் குறித்த திராவிடத்தின் பார்வை இருப்பதனால இவ்வளோ ஒரு சலுகையோட இந்த விஷயங்களை பண்ணியிருக்காங்களே நமக்கு தோணுது. ஸோ இதை குறித்து யாரை கேட்கலாம் அப்படின்னா, இந்த கம்யூனிஸ்ட் அப்படின்னாலே நம்ம கண் முன்னால் வர்றது கெவின் பால். ஆகவே ஏற்கனவே நம்ம shreetv நேயர்களுக்கு அறிமுகமானவர். நமக்கு இன்னைக்கு ஸ்டூடியோவில் வந்திருக்காங்க. shreetv நேயர்கள் சார்பாக அவரை வரவேற்கிறேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
நான் ஏற்கனவே சொன்ன பாருங்க, நானும் சிவப்பு ஆயிட்டேன், சென்னை சிவப்பானது அப்படின்னு முதல்வர் சொல்லியிருக்காரு.
சிவப்புல வந்துட்டீங்க.
நீங்கள் முதல்ல இந்த கன்னிமரா வளாகத்தில் காரல் மார்க்ஸ் சிலை, சென்னை ஏன் அதன் மூலமாக சிவப்பாகணும் அப்படின்னு பல கேள்வி எழுது. நீங்கள் அந்த நிகழ்வை எப்படி பார்க்குறீங்க?
ஓகே, இப்போ கம்யூனிஸ்டுகளை பொறுத்த வரைக்கும் சார், நம்ம அவங்க மேல எனக்கு எவ்வளோ கோவம் இருந்தாலும் எனக்கு வந்து ஒரு விஷயம் பிடிக்கும். என்னன்னா, அவங்க அறிவு தளத்தை வந்து ரொம்ப பயன்படுத்திப்பாங்க அவங்களுக்கு ஏற்ற மாதிரி எல்லா இடத்துலையுமே. அது வந்து பதிப்புத்துறையா இருக்கலாம், ஊடகத்துறையா இருக்கலாம், அந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே அவங்களுடைய ஐடியாலஜியை கொண்டு வந்து உள்ள வைக்கிற வேலையை ரொம்ப அழகா பண்ணுவாங்க. அதுக்கான வேலைகளை ரொம்ப அதை ஒரு சிஸ்டமேட்டிக்காக பண்ணுவாங்க அவங்க. இப்போ இங்கேயுமே பார்த்தீங்கன்னா நேராக கொண்டு வந்து அங்கே அவங்க வந்து தெருவில் வச்சிருக்கலாம், இல்லை பீச்சில் வச்சிருக்கலாம். ஆனால் அவங்க சூஸ் பண்ண இடம்ன்றது மக்கள் எங்கே படிக்க வராங்களோ, யாரை படிக்கிறதுக்கு நம்ம வந்து கூட்டு போவோம், பசங்களாம் நம்ம அங்கே தான் அழைச்சிட்டு போவோம் இல்லையா, அங்கே வைக்கணும். ஏன்னா இது வந்து நான் இப்போ ரஷ்ய புரட்சி நடந்ததுக்கப்புறம் அவங்க என்ன பண்ணாங்க, அவங்களுடைய ஐடியாலஜியை வளர்ந்தவங்க கிட்ட கொண்டு போகிறத விட சின்ன பசங்க கிட்ட இவங்க ரொம்ப அதை வந்து கொண்டு போகிறதுக்கான வேலையை பண்ணாங்க. ஸ்கூல் லெவலில் கொண்டு போனாங்க. அது நோக்கம் என்னன்னா, நம்ம சின்ன வயசுல இருந்து நம்ம அவங்கள ட்ரைன் பண்ணி கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு நோக்கம் அவங்களுக்கு உண்டு. அதனுடைய ஒரு வெளிப்பாடு தான் இங்கே கொண்டு வந்து அவங்க வச்சது. இப்போ நீங்கள் கன்னிமாரா போனீங்கன்னு வைங்களேன், கால் மார்க்ஸுடைய புக் இருக்கும், கால் மார்க்ஸுடைய ஃபேமிலி புக் இருக்கும், அவங்க ஒய்ஃபும் அவரும் இருந்த அந்த புத்தகங்கள் இருக்கும், அவருடைய ஃபேமிலி வாழ்க்கை பற்றி புத்தகங்கள் இருக்கும். அது ஒன்று, லெவல் 1. லெவல் 2 வந்தீங்கன்னா கால் மார்க்ஸை பற்றி மற்றவங்க எழுதியிருப்பாங்க, அதை பற்றி ஒரு வச்சிருப்பாங்க. இதை பற்றி இன்னொரு லேயர் லேயரா லேயர் லேயரா கால் மார்க்ஸை பற்றி தான விஷயங்கள், அவரை பற்றி எழுதுனது, அவங்க மச்சான் மாமன் அவரை பற்றி எழுதின ஆய்வாளர்கள்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்கள பற்றி எழுதின விஷயங்கள், அவர் பேசின அந்த கம்யூனிஸ்ட் தியரிஸ் இருக்கும் இல்லையா, அதை பற்றி ஒரு, அப்போ எல்லாமே எவ்ரி லேயர்ஸ்ல இவங்க வந்து இதை கொண்டு வந்து வைக்கிற வேலையை அழகா பண்ணுவாங்க. அப்போ சிலை அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எதுக்குன்னா ஒரு குறியீடு. இதை பார்த்துட்டா ஓகே இவர் பெரியாள் போல அப்படின்ற விஷயத்தை வந்து மக்கள் மனதுல மக்களுக்கே தெரியாம உள்ள வந்து பதிச்சிடலாம் ஈஸியா. அப்போ இந்த சிலை அரசியல் பிளஸ் இவங்க வந்து ஒரு அறிவுசார் தளத்துல இதை கொண்டு வர்ற ஒரு அரசியலுக்கு பின்னால இவ்வளவு விஷயங்கள் இருக்கு. இதான் இவங்க இதை சூஸ் பண்ணாங்கன்றது நான் பாக்குறேன்.
அதே போல் அந்த சிலை திறப்பு முடிந்த பிறகு சில பேர் ஃபோட்டோஸ்லாம் போட்டிருக்காங்க.
ம்
அதில் ஒரு விஷயம் வந்து என் கண்ணில் பட்டது. நம்ம பாஸ்கர் கூட எனக்கு அனுப்பிச்சிருந்தார். ஒரு ஃபேமிலி வந்து காரல் மார்க்ஸ் சிலைக்கு கீழே நின்று, அதில் புதிதாக திறந்து வச்ச சிலைக்கு கீழே நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க.
ம்
அதில் போஸ்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, நம்மளை படைச்ச சாமி நம்மளை வந்து கைவிட்டுட்டாரு, அவர் எந்த விதமும் நமக்கு ஒன்றும் செய்யலை. ஆனால் இந்த படித்த சாமி அவர் தான் இந்த ஏற்றத்தாழ்வு இல்லாத இந்த சமுதாயத்தையே நமக்கு படைச்சு கொடுத்துருக்கிறாரு, நமக்காக கொடுத்துருக்காரு, அதுக்காக போராடலாம் நமக்கு சொல்லி கொடுத்துருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ம் ம் ம்
படைச்ச சாமி படித்த சாமி, அது ரெய்மிங்காகவும் நல்லா இருக்குது.
ம்
அது உண்மைதானே அப்படிங்கிறது மாதிரியும் பலரும் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. இதை நீங்கள் காரல் மார்க்ஸ் அப்படிங்கிற அந்த தத்துவத்தை எப்படி பார்க்குறீங்க?
ம் ஓகே, அங்கே நின்று ஃபோட்டோ போட்டவங்க வந்து அவங்க மேரேஜ் பண்ண கப்புள்ஸ் இல்லையா,
ஆமாம், அது ஒரு ஃபேமிலியோடு இருக்காங்க, மேரேஜ்.
ஃபேமிலியோட எடுக்கிறாங்க. ஆனால் இப்போ கார்ல் மார்க்ஸ் ஃபேமிலியில எப்படி இருந்தாரு அதை நம்ம வந்து பேசிட்டு போயிடலாம்.
இருந்தார்.
கார்ல் மார்க்ஸுக்கு வந்து மேரேஜ் ஆகி நல்ல வாழ்க்கை போயிட்டு இருக்கு. அப்போ அவங்க ஒய்ஃப் கூட வந்து வேலை செய்யறதுக்கு ஒருத்தங்களை வேலைக்கு எடுக்கிறாங்க. அந்த பெண்ணோட பெயர் வந்து ஹெலன் டெமியூத் அப்படின்ற ஒரு பெயர். வேலை பார்க்கறதுக்காக வராங்க அந்த அம்மா. இவர் என்ன பண்றாரு, வீட்டு வேலை செய்யறதுக்காக வர்ற ஒரு அம்மா.
வீட்டு வேலை செய்வதற்கு
இவரு அவங்க மேல இவருக்கு ஒரு ஈர்ப்பு வந்து தாண்டி திருமணம் கடந்த உறவு அப்படி ஒரு விஷயம், திராவிட மொழியில அதெல்லாம் அப்படிதான் சொல்லணும்.
ஈர்ப்பு அப்படிதான் சொல்லலாம்.
இவர் என்ன பண்றாரு, அவங்க கூட அந்த மாதிரி பண்ணி அவங்களுக்கு ஒரு குழந்தையும் உருவாகி ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தைக்கு பேர் வந்து ஃப்ரெடி டெமியூத்துன்னு சொல்லி பேர். இது வந்து 1851 48ல அவர் கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோ புத்தகம் வந்து வெளியிடுறாரு. நம்ம வந்து புரட்சி பண்ணணும்னு சொல்லி அவர் ஸ்டார்ட் பண்றாரு. 51ல இந்த மாதிரி குழந்தை பிறக்குது. இவர் என்ன சொல்றாரு, இப்ப இந்த குழந்தை என் குழந்தைன்னு தெரிஞ்சிருச்சுன்னா எனக்கு அசிங்கமாயிரும்னு சொல்லி அவர் நண்பர் இருக்கார் இல்லையா, ஏங்கல்ஸ் கிட்ட சொல்லி நீ பாத்துக்கோன்னு சொன்ன உடனே ஏங்கல்ஸ் என்ன சொல்றாரு, இது என் குழந்தைன்னு சொல்லி அவரு இனிஷியல் அவர் போட்டுக்கிறாரு.
இனிஷியல் அவர் போடு.
ஆனா பின்னால அவர் ஒத்துக்கிட்டாரு, இது வந்து நான் சொன்னது பொய் தான், இது ஒரு அப்பா வந்து கார்ல் மார்க்ஸ்ன்னு சொல்லி. இதே கார்ல் மார்க்ஸ் அந்த பெண்ணுக்கு லைஃப் லாங்கா அவங்களுக்கு சம்பளமே தராம வீட்டுல அவங்கள வச்சு வேலை வாங்கினதெல்லாம் உண்டு.
அதாவது அப்படின்னா நீங்கள் சொல்றதை பார்த்தா முதல் பாலியல் சுரண்டலே அங்கே தான் நடந்திருக்கு.
கார்ல் மார்க்ஸ் தான், கார்ல் மார்க்ஸ். அப்போ நம்ம வந்து ஒருத்தருடைய பர்சனல் லைஃப்பை நம்ம பார்க்கணும், அவங்க எப்படி வாழ்ந்தாங்க. படைச்ச சாமி வேற, படிச்ச சாமி. இவர் படிச்ச சாமி, இவர் என்ன படிச்சாருன்னு நம்ம தான் இப்பதான் நம்ம பார்த்தோம் இல்லையா. அப்போ இவங்களுடைய வாழ்க்கை முறையே வந்து ஒரு மோரல் லைஃப் அப்படின்றதே ஒரு கரப்டட் லைஃப் தான் இவங்க. அப்போ இவங்கள நம்ம ஒரு முன்மாதிரியா நம்ம வந்து எடுக்க முடியாது. ஃபர்ஸ்ட் படிச்ச சாமி அப்படின்னு அங்க வரேன். படிச்ச சாமினா இப்ப நம்ம என்ன சொல்லலாம்னா, இப்ப தாஸ் கேபிட்டால்ன்ற அந்த புத்தகத்தை வந்து நீங்க எடுத்து பாத்தீங்கன்னா 3 வால்யூம் இருக்கும், இவ்வளோ பெருசு, 3000 பக்கத்துக்கு பெருசு அது. அந்த வால்யூம்ல வந்து அவர் நிறைய வார்த்தைகளை வந்து பயன்படுத்தியிருப்பார். அந்த காலத்துல இருந்த தத்துவ விஷயங்கள்லாம் அவர் உள்ள கொண்டு வந்து பேசியிருப்பாரு. மெட்டீரியலிசம் அப்படின்றிருப்பாரு, அதுல உள்ள நிறைய டேர்ம்ஸ்லாம் உண்டு. இதை வந்து ஃபர்ஸ்ட் டைம் படிக்கிறவங்களுக்கு இந்த வர்க்க போராட்டம், கிளாஸ் ஸ்ட்ரகிள்னு இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம பேசும்போது மக்களுக்கு ஏதோ பெருசா அவர் பெரிய அறிவாளி போல அப்படின்ற மாதிரி தெரியும். ஆனா அந்த முழு வால்யூம்லையும் அவர் சொன்ன விஷயம் ஒரு 4 விஷயங்கள் தான். ஒண்ணு, கிளாஸ் ஸ்ட்ரகிள்ன்றது ஒன்று இருக்கு. ஒருத்தன் பணக்காரனா இருக்கான், ஒருத்தன் ஏழையா இருக்கான். ஏன் அப்படி ஏழையா இருக்கான் அப்படின்னா ப்ராஃபிட்னு ஒன்று வருது. இந்த ப்ராஃபிட் தான் பிரச்சனையே. ப்ராஃபிட் லாபம் தான் பிரச்சனை அப்படின்னு சொல்றாரு.
லாபம் தான்.
அப்ப லாபமே இல்லாம நம்ம எப்படி நம்ம ஒரு எக்கானமியை நம்ம வந்து கட்ட முடியும் அப்படின்ற அந்த ஒரு அடிப்படை கேள்வி யாரும் கேட்கல. இது முக்கியமான ஒரு விஷயம். இன்னொன்று, லேபர் தியரி ஆஃப் வேல்யூன்னு ஒன்று சொல்லுவார். இது வந்து பெரிய வார்த்தைலாம் இல்லை, ஒண்ணுமே கிடையாது, ரொம்ப சிம்பிள் தான். இவர் என்ன சொல்றாரு, ஒருத்தங்களுடைய இப்போ ஒரு பொருள் ஒருத்தங்க பண்றாங்கன்னா அந்த பொருளை பண்றதுக்கு அவங்க எவ்வளவு டைம் எடுத்துக்கிறாங்களோ அதான் அந்த பொருளுடைய வேல்யூன்னு இவர் சொல்றாரு. ஆனா அப்படி கிடையாது, அதனுடைய வேல்யூன்றது டிமாண்ட் பொறுத்தது. இந்த மாதிரி பல விஷயங்கள் இருக்கு. இவர் அதை எதுவுமே கணக்குல எடுத்துக்கல.
நீ வந்து இப்போ நம்ம ஒரு 8 ஹவர்ஸ் இப்போ நம்ம ஒரு பொருளை வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்றதுக்கு நம்ம டைம் எடுத்துக்கிட்டோம்னா, இன்னொரு பொருளை மேனுஃபேக்சர் பண்றதுக்கு 3 ஹவர்ஸ் எடுத்துக்குதுன்னா இந்த 3 ஹவர்ஸ் பொருள் தான் விலை கம்மியா இருக்கணும்ன்றது அவருடைய பார்வை. ஆனால் அது தவறு. ஐஃபோன் இருக்கு என்கிட்ட, ஐஃபோனோ வேற 10,000 ரூபா ஆண்ட்ராய்ட் ஃபோனோ ஒன்றும் கிடையாது. வேல்யூ அடிப்படையில், டிமாண்ட் அடிப்படையில். இப்போ வேல்யூ இருக்கு, டிமாண்ட் இருக்கு, அதனுடைய பயன்பாடுன்னு ஒன்று இருக்கு. இது எதுவுமே ஒரு கணக்கில் எடுத்துக்கல. அப்போ நீங்க கார்ல் மார்க்ஸுடைய அடிப்படை கொள்கையை உள்ள போய் நோண்டி பார்த்தீங்கன்னா உள்ள ஒண்ணுமே இருக்காது. உள்ள வெறும் ஒரு கூடு தான், வெறும் ஒரு ஷெல் தான் அது. அப்போ இந்த ஒரு ஒண்ணுமே இல்லாத ஒரு ஏமாற்று வித்தை தான் இவங்க இன்ன வரைக்கும் நம்ம கிட்ட வந்து காமிச்சிட்டு இருக்காங்க. என்ன ஒரே விஷயம்னா, நம்ம வந்து ஏழ்மை வந்து நம்ம ரொம்ப நம்ம வந்து அதை ரொமான்டிசைஸ் பண்ணிட்டோம். ஏழ்மை தான் ரொம்ப பாவம், ஒருத்தவங்க ஏழையா இருந்தாங்கன்னா அவங்க ரொம்ப பாவப்பட்டவங்கன்றது நம்ம காமிச்சிட்டோம். பணக்காரன்னா அவன் வந்து வில்லன், அவன் வந்து மக்களை ஏமாத்திருப்பான்ற ஒரு பார்வை இங்கே உண்டு இல்லையா? ஸோ இந்த ஏழை பணக்காரன் அப்படின்ற இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஒரு கேம் பிளே பண்ணாருன்றதான் நான் பாக்குறேன்.
இந்த சிலை திறந்த உடனேயே பாஜகவுடைய முன்னாள் மாநில தலைவராகவும் கவர்னராகவும் இருந்த தமிழிசை சவுந்தரராஜன் அவங்க என்ன கேட்குறாங்கன்னா,
ம் ம்
நம்ம நாட்டுக்கும் காரல் மார்க்ஸுக்கும் என்ன சம்பந்தம், அவருக்கு எதுக்கு கன்னிமரா வளாகத்தில் ஒரு சிலை வைக்கணும் அப்படின்னு கேள்வி கேட்ட உடனே காமரேடுகள்லாம் பாஞ்சு புராண்டி பல பதிவுகளும் பல வீடியோ மீம்ஸு இதெல்லாம் எல்லாமே போட்டுக்கிட்டு இருக்காங்கிறத நம்ம பார்க்குறோம்.
சம்பந்தம், ம்
அப்படி காரல் மார்க்ஸ் இந்தியாவுக்கும் அவருக்கான ஒரு தொடர்பே இல்லாத, ஏன்னா அவர் மிக பெரிய தத்துவத்தை எல்லாம் கொடுத்துருக்காரு. ஏன்னா ஸ்டாலின் அவருடைய பதிவிலேயே நல்லவை எங்கிருந்தாலும் வரட்டும், அல்லவையை வந்து எதிர்த்து நாம் போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
ம் ம்
அவர் வெளியிலேருந்து வந்ததுதான் அவரும் ஒத்துக்கிறாரு, ஆனால் அது நல்ல விஷயம் அப்படிங்கிறாரு. அந்த நல்ல விஷயத்தை ஏன் தமிழிசை போன்றவர்கள் எதிர்க்கிறாங்க நமக்கு புரியல.
ம் இப்போ ஒரு விஷயம் வெளியேருந்து வந்துடுச்சுனாலே அது தப்புன்னு கிடையாது. ஆனா வெளியேருந்து வந்த விஷயம் என்ன விஷயம்ன்றது முக்கியம் சார். இப்போ நீங்க திராவிடத்தை வந்து எடுத்துக்கிட்டீங்கன்னா, திராவிடத்தினுடைய ஆரம்ப கட்டத்துல அவர் ஈவே ராமசாமி வந்து எழுதின விஷயங்கள்ல பாத்தீங்கன்னா, அவர் ரஷ்யா நடந்த அந்த கம்யூனிஸ்ட் அந்த ரெவல்யூஷன் வந்து ரொம்ப ஆதரிச்சு பேசியிருப்பார். அங்க நடந்த கொலைகள் என்ன, அங்க நடந்த பிரச்சனையை பத்தி எதுவும் பேசாம அதை ரொம்ப சிலாகிச்சு பேசியிருப்பாப்ல. அப்ப திராவிடத்தினுடைய ஒரு எக்ஸ்டென்ஷன் தான், ஒரு ஃபாரின் வேர்ஷனாக இன்னைக்கு கம்யூனிசம் வந்து இருக்குன்றதான் உண்மை. ஏன்னா இவங்க வந்து இங்க எப்படி ஆரம்பிச்சாங்கன்னா, இங்க வந்து ஜாதி வேற்றுமை இருக்குன்னு சொல்லி இவங்க ஆரம்பிச்சாங்க. அவரு கிளாஸ் ஸ்ட்ரகிள் பத்தி பேசினாரு. ஆல்மோஸ்ட் ரெண்டுமே ஒண்ணுதான். இதனாலதான் இவங்க அதை வந்து எடுத்துக்கிட்டாங்க. பத்ரின்ற ஒருத்தர், ஒரு தோழர் ஒருத்தர் அதுக்கு ரியாக்ட் பண்றாரு. மனித குல விரோதிகளான முசோலினியும் ஹிட்லரும் குஜராத்திலா பிறந்தார்கள், அவர்களையே நீங்கள் கொண்டாடும் போது இங்க யார் கொண்டாடுறாங்க? இன்னைக்கு வந்து ஹிட்லர் யாரும் நம்ம ஊர்ல யாரும் கொண்டாடுறது கிடையாது. மானுட விடுதலைக்கான தத்துவ நாயகனுக்கு சிலை வைப்பது தவறா சகோதரின்னு சொல்லி இவர் கேட்டிருக்காரு. இவர் ஹிட்லர் முசோலினியை வந்து நம்ம ஆதரிக்கிறோம், நம்ம மீன்ஸ் வலதுசாரிகள் ஆதரிக்கிறோம், அவங்க ரொம்ப யோக்கியம் கிடையாதுன்னு சொல்றாரு. இவர் எப்படி சொல்றாருன்னா, அந்த வேர்ல்டு வார் 2ல வந்து ஹிட்லர் வந்து 6 மில்லியன் ஜூஸை வந்து கொலை பண்ணாருன்னு சொல்லி, அது உண்மை. ஆனா அதே காலகட்டத்தில் அதுக்கு முன்னாலேயே 17 ஆரம்பிச்சு இந்த பிரச்சனை வந்து நடந்துட்டு இருக்கு ரஷ்யால. எத்தனை பேரை இவங்க வந்து பட்டினி போட்டு கொன்னாங்கன்றது நமக்கு தெரிஞ்ச விஷயம் தான். 36, 37 பாத்தீங்கன்னா இவர் ஸ்டாலின், ஜோசப் ஸ்டாலின், அந்த ஜோசப் ஸ்டாலின் சொந்த மக்களை, இன்னைக்கு மாடர்ன் உக்ரைன் இருக்கு இல்லையா, அந்த நாட்டுல இருந்த மக்களை பட்டினி போட்டு, ஏன்னா இவங்க என்ன பண்ணாங்கன்னா கலெக்டிவைசேஷன் அப்படின்ற பெயர்ல அந்த ஃபார்மர்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க லேண்டெல்லாம் வந்து பிடுங்கி அங்க இருந்த விஷயங்களெல்லாம் அழிச்சு இவங்க வந்து டேக் ஓவர் பண்றேன்னு சொல்லி டேக் ஓவர் பண்ணி அதை நிறையா வந்து மிஸ்மேனேஜ்மெண்ட் பண்ணி மக்கள் ரோட்ல வந்து இறந்து கிடந்திருப்பாங்க. அந்த போட்டோஸ் வந்து இன்னைக்கும் வந்து இருக்கு. ரோட்ல அந்த பிளாட்ஃபார்ம்ல மக்கள் அப்படியே வந்து இறந்து கிடப்பாங்க. அவங்கள தூக்குறது கூட ஆள் இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி மேனுஃபேக்சர் பண்ணப்பட்ட ஒரு விஷயம். அது அங்க மட்டும் போகல. அதுக்கப்புறம் மாவோ வந்தாரா, மாவோ வந்து கிரேட் லீப் ஃபார்வர்டுன்னு சொல்லி ஒன்று கொண்டு வந்தாரு சைனால 50களுடைய லாஸ்ட்ல. அங்கேயும் இதே மாதிரி தான். அவர் இன்னும் ஒருபடி மேலே போய் நம்ம தானியம் கிடைக்காம போறதுக்கு காரணம் வந்து குருவிகள் தான் காரணம், குருவிகள் சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து குருவிகளை கொல்லலான்னு சொல்லி ஒரு கேம்பெயின் ஒன்று பண்ணி குருவிகளெல்லாம் கொன்று இதன் மூலமாக அங்க இருந்த லைக் அந்த ஈக்காலஜிக்கல் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, அது பாதிக்கப்பட்டு அதன் மூலமாக தான் இன்னும் பஞ்சம் இன்னும் தீவிரமாகி இவங்க வந்து ஒரு பேசிக்ஸ் அறிவு கூட இல்லாம இவங்க பண்ண இந்த விஷயத்தினால பல மில்லியன் மக்கள் இறந்தாங்க. அந்த
ஸோ இந்த இபி லைன் பிரச்சனை அணில்னால பிரச்சனைங்கிறதுக்கு முன்னாலேயே மாவோவுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருக்கு, குருவினால தான் பிரச்சனை.
கரெக்ட், ஆமா, குருவி பிரச்சனையை அவர் தெரிஞ்சுக்கிட்டு குருவிகளெல்லாம் கொண்டு இந்த மாதிரிலாம் பண்ணாங்க. நிறைய காமெடிஸ் மாதிரி உள்ள உண்டு நிறையா. அப்போ அடிப்படையிலே கம்யூனிசம் ஒரு ஒர்க் அவுட் ஆகாத ஒரு விஷயம். ஏன்னா இவ்வளவு நாள் ஒரு ப்ராப்பர்ட்டி இருக்குன்னா பிரைவேட் ப்ராப்பர்ட்டி வந்து நம்ம வந்து ஓவர் நைட்ல நம்ம ஒழிக்கலாம்னு சொன்னா அது பாசிபிள் கிடையாது. அப்படி இவங்க ட்ரை பண்ணி இவங்க கொலை பண்ணதெல்லாம் நிறைய அதிகம். ஆனா இது எல்லாத்தையும் மூடி மறைச்சிட்டு இவங்க என்ன சொல்றாங்க, நம்ம வந்து முசோலினியை ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம பக்கம் நம்மளாம் வந்து பழிபாவங்கள் செஞ்சவங்க, ஏன்னா அவங்க வந்து வலதுசாரிகள் அப்படின்றதுனால இவங்க வந்து ரொம்ப யோகியம் அப்படின்ற மாதிரி இவங்க காட்டுறாங்க. பட் இது உண்மை கிடையாது. இப்போ மக்கள்கிட்ட நான் சொல்ற விரும்புற ஒரு விஷயம் என்னன்னா, இவங்க செஞ்ச கொலைகளை நீங்க தேடி படிங்க, எல்லாமே டாக்குமெண்டட் விஷயங்கள் தான். தேடி பார்த்தா இவங்களுடைய பொய்களெல்லாம் அம்பலமாயிரும்ன்றதுதான் உண்மை.
சரி, இந்த கம்யூனிஸ்டுகள் அப்படிங்கிறனாலே அவங்க வந்து ஒரு களப்போராளிகள். எந்த ஒரு விஷயம் அநீதிக்கு எதிராக பொங்கும். அந்த ரட்சகனில் காட்டுறது மாதிரி அவங்களுக்கு ஒன்றே அப்படியே பிளட்டில் அப்படியே இதாகும், அந்த நாளங்களில் அப்படியே இதாகும், வெயின்ஸில் அப்படிங்கிறது மாதிரி இந்த சேப்பு சட்டை, இப்போ நான் போட்டிருக்க அந்த சட்டைனாலே அது இதோடைய குறியீடு, போராட்டத்தின் குறியீடு அப்படின்னு. இவங்க எது எதுக்கெல்லாம் போராடுறாங்க அப்படிங்கிறது தெரியும். சாதாரணமாக விவசாயிகளுக்காக போராடுறாங்க, அப்புறம் தொழிலாளர்களுக்காக போராடுறாங்க அப்படிங்கிறதுலாம். ஸோ இவங்க அநீதிக்கு எதிராக போராடக்கூடியவர்கள், சாமானிய மக்களோட கூட இருக்கிறாங்க அப்படிங்கிற சாதாரணமாகவே எல்லாருக்கும் இயல்புலேயே அந்த மனசில் எப்படி பதிவு செஞ்சாங்க இவங்க?
அதான் சார், இங்க வந்து அப்ரஸர் அப்ரஸ்ட் அப்படின்ற அந்த ரெண்டு கிளாஸா பிரிச்சாச்சு. அப்போ நம்ம அப்பயே நம்ம பேசின மாதிரி ஏழ்மையா இருந்தா அது ஒரு ரொமான்டிக்கான விஷயம், அது ரொம்ப பாவப்பட்ட விஷயம்னு சொல்லி மக்களுடைய கண்ணீரை வச்சு இவங்க வியாபாரம் பண்றாங்கன்றதான் உண்மை. ஆனா இவங்க வந்து ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க நிக்கிறோம் அப்படின்னா நம்ம வந்து let's take Venezuela for example. Venezuela பாத்தீங்கன்னா, வெனிசுவேலால இன்னைக்கு ஒரு கம்யூனிஸ்ட் ஆட்சி தான் அங்க நடந்துட்டு இருந்துச்சு மதுரோவுடைய காலத்துல. பின்னால அதுக்கு முன்னால சாவேஸ் இருந்தாரு. அவங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் 80 லட்சம் மக்கள், 80 lakhs, அவங்க மக்கள் தொகையே ஒரு 3 கோடி 4 கோடி தான், இவ்வளவுதான். ஆனா இவங்க 80 லட்சம் மக்கள் நாட்டை விட்டு வெளியே ஓடி போனாங்க. ஏன்னா இவங்களுடைய அடக்குமுறை காரணமாக எல்லா ப்ராப்பர்ட்டியமும் பிடுங்கி அவங்களெல்லாம் அடிச்சு அவங்கள வந்து இந்த மாதிரிலாம் பண்ணி அவங்க நாட்டை விட்டு ஓடி போய் அமெரிக்கா மாதிரியான நாடுகள்லாம் இவங்க தங்கியிருந்ததை நம்ம பார்த்தோம். இப்போ மதுரோவை கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் அந்த மக்கள்லாம் கொண்டாடுறாங்க, அவங்க நாட்டுக்கு அவங்க வந்து திரும்பி வரான்னு சொல்லி இன்னைக்கு பேசுறாங்க. இப்போ மதுரோ பண்ண விஷயங்களை பத்தி இவங்க பேச மாட்டாங்க. மதுரோ பண்ண அக்கிரமங்கள் என்ன, அந்த ஆள் பண்ண பிரச்சனை என்ன. இப்போ 2017ஆம் ஆண்டு மக்கள் வந்து ஒரு ப்ராட்டஸ்ட் ஒன்று பண்றாங்க, எங்களுக்கு சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லி ப்ராட்டஸ்ட் பண்ணா இவர் சொல்றாரு, நீங்க வந்து முயல் வளர்த்துக்கோங்க, முயல் வளர்த்துக்கோங்க, ஒவ்வொரு முயலும் வந்து 2.5 கிலோ கறி தரும், நீங்க சாப்பிடுங்க.
ஓ,
ஒரு அதிபர் பேசுறாரு இந்த மாதிரி மக்களுடைய பிரைவேட் ப்ராப்பர்ட்டி எல்லாம் பிடுங்கும் போது இவங்க பிடுங்கிருவாங்க, மக்கள் பாதிக்கப்படும் போது நீங்களே பண்ணிக்கோங்க, நீ வந்து போயிட்டு முயல் கறி சாப்பிடுங்கன்னு சொல்லி இவர் அவ்வளவு திமிரா தெனாவட்டெல்லாம் இவங்க பேசியிருக்காங்க. இப்போ 2017, ஒரு 10 வருஷத்துக்கு முன்னால.
இப்போ நம்ம அதோட சேர்த்து பார்க்கும்பொழுது இங்கே வந்து விவசாயிகளுக்காக போராடும் பொழுது எல்லோருக்கும் விளைச்சி கொடுத்த அந்த விவசாயி வந்து எலிகறி திங்கிறான்னு இவங்க அவங்களுக்காக போராடுறாங்க. அங்கே வந்து மக்களை வந்து முயல்கறி சாப்பிடுங்கன்னு அரசாங்கமே சொல்லுதுங்கிறத எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதுதான், இது வந்து அவங்களுடைய டிபிக்கல் விஷயம் தான். இது வந்து எல்லா ஊர்லயும் இவங்க வந்து எங்கெல்லாம் கால் வச்சாங்களோ அங்க இவங்க பண்ண விஷயங்கள் இதான். இப்போ நான் கூட ஒரு கமெண்ட் ஒரு நண்பர் ஒருத்தர் போட்டிருந்தார் என்னுடைய இதுல வந்து, இவங்க எப்படி போராடுவாங்களான்னா அரிசி விலையை வந்து கம்மி பண்ணு, அதாவது நெல் விலையை கம்மி பண்ணுன்னு சொல்லி அங்க போய் ப்ரொடெஸ்ட் பண்றது
அதாவது ப்ரொக்யூர் பண்ணுறதை ஜாஸ்தி பண்ணுங்க, விற்கிறத குறைங்க அப்படின்னு இவங்க.
அப்படின்னு சொல்றது ஒண்ணு. இன்னொன்னு வந்து நெல் குடோனுக்கு கீழே போயிட்டு நின்று அங்க போய் நின்றுக்கிட்டு வந்து நெல் விலைய அதை வந்து கூட்டுங்க, விலை ஏத்துங்கன்னு சொல்றது. அரிசி மண்டி முன்னால போய் நின்று அரிசி விலையை குறை அப்படின்னு சொல்றது. ரெண்டுமே ஒரே குரூப் தான் அவர் போட்டிருந்தார். அப்போ வந்து லாஜிக்கலி இவங்க சொல்றது எல்லாமே ஒரு ப்ராட்டஸ்ட் பண்ணணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல பண்ணுவாங்க. அது லாஜிக்கா இல்லையா, அது ஒர்க் அவுட் ஆகுமா ஆகாதா, அதெல்லாம் பேச மாட்டாங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் ப்ராஃபிட் ஒருத்தங்க பார்த்துட்டாங்கனாலே அது குற்றம்ன்ற மாதிரி இவங்க பேசுவாங்க. ஆனா அப்படி நம்ம செய்ய முடியாது. உலக எக்கானமி எப்படி இயங்கும்னாலே பேஸ் ஆன் ப்ராஃபிட் தான். ஏன்னா ஒரு ப்ராஃபிட் இருந்தால் அந்த ப்ராஃபிட் எடுத்து நம்ம இன்னொரு வேலையை நம்ம செய்யலாம், இன்னொரு பொருளை வந்து நம்ம மேனுஃபேக்சர் பண்ணலாம். இந்த கேபிட்டல் அப்படின்ற விஷயமே தவறு அப்படின்றது இவங்களுடைய ஒரு பார்வை. அப்போ இது அன்னைக்கும் சரி இன்னைக்கும் சரி அதனுடைய கடைசி ஒரு பிளேஸ் தான் வெனிசுவேலா. அடுத்து பக்கத்துல கியூபா இருக்காங்க. கியூபாவும் சீக்கிரம் போயிடுவாங்க. ஏன்னா கியூபால பாத்தீங்கன்னா கரண்ட் இல்லைன்னு சொல்லி ஒரே ப்ராட்டஸ்ட் போயிட்டு இருக்கு. கரண்ட் கூடன்னு சொல்லி ஒரே பிரச்சனை பண்ணிட்டு இருக்காங்க. மக்களுக்கு கரண்ட் கூட இல்லை, அடிப்படை இல்லை. இந்த கம்யூனிஸ்ட் நம்ம ஊரை வந்து குறை சொல்லுவாங்க. அங்க உள்ள பிரச்சனை அவ்வளோ பிரச்சனை இருக்கு. இப்ப என்னாச்சுன்னா ஒரு 6 மாசத்துக்கு முன்னால கியூபாவுடைய அம்பாசடரை கூட்டு வச்சு இவங்க கியூபாக்கு இங்கிருந்து காசு கொடுத்துட்டு இருக்காங்க. யார்? நம்ம ஊர் கம்யூனிஸ்ட்.
ம்.
அப்ப கம்யூனிசம்ன்றது ஒரு சரியான ஒரு பாலிசினா அவங்களுக்கு ஜெயிச்சு மேல வந்திருக்கணும் இல்லையா? இதுக்கு இவங்க அமெரிக்காவை வந்து குறை சொல்லுவாங்க, அமெரிக்க ஏகாதிபத்தியமே அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்னா நீங்க அவ்வளோ ஒரு நல்ல ஒரு கொள்கையா இருந்துச்சுன்னா நீங்க ஜெயிச்சிருக்கணும். ஆனா தோத்துட்டீங்க. அப்ப இதை இவங்க ஏத்துக்க மாட்டாங்க.
இப்போ யுஎஸ் இந்தியா ட்ரேட் இப்போ ட்ரீட்டி நடந்தது. இப்போ அதை பற்றி சொல்லும் பொழுது என்னென்னா, இவங்களுக்குள்ளார ஏதோ ஒரு விஷயத்தை வெளிப்படையாக சொல்ல மாட்டேங்கிறாங்க, உள்ளுக்குள்ளார வேற ஏதோ இருக்குது. ட்ரம்ப் வந்து மோடியை மிரட்டி பணியை வச்சுட்டாரு அப்படின்னு சொல்லி வலிமையானவர் ட்ரம்ப் அப்படின்னு ஒரு பக்கம் அவரை சிலாகிக்கிறாங்க. நீங்கள் சொன்ன அந்த வெனிசுலா மதுரோவை அந்த ஊர்லேயே இறங்கி அவர் வீட்டிலேருந்து குண்டுகட்டாக தூக்கி அவரையும் அவர் பொண்டாட்டையும் தூக்கிட்டு யூஎஸ் உட்பட வந்துட்டாங்க. அந்த நேரத்தில் இந்தியா முழுக்க, குறிப்பாக ஃபஸ்ட்டு விசாகப்பட்டினத்தில் தான் தொடங்கினாங்க, பாம்பேயில் நடத்துனாங்க, பெரிய அளவில் பேரணி நடத்துனாங்க. யாருக்கு? இங்கேருந்தே ட்ரம்ப்புக்கு ஒரு கிலியை ஏற்படுத்தக்கூடிய போராட்டத்தை பண்ணாங்க. இதை ரெண்டையும் எப்படி புரிஞ்சுக்கிறது?
இவங்க எப்படி பண்ணுவாங்களா சார், இப்போ ஒரு 2 வீக்ஸ் முன்னால வந்து இவங்க ஐரோப்பிய ஒன்றியமும் நம்மளும் ஒரு சைன் ஒன்று பண்ணோம் இல்லையா? இவங்க என்ன சொல்றாங்க, அதை பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க,
இப்போ எங்கே பார்த்தாலும் இப்போ போராட்டம் அறிவிச்சிருக்கிறாங்க, அதை ஏற்று.
அது செய்யக்கூடாது. இப்போ நம்ம ஏன் இப்போ அங்கே போக வேண்டிய தேவை வந்துச்சுன்னா, அவங்க நமக்கு டேரிஃப் வந்து கம்மி பண்ணியிருக்காங்க எல்லா விஷயத்துலையும். அது கார்ல இருந்து எல்லாமே குறைச்சிருக்காங்க. ட்ரம்ப் வந்து டேரிஃபை நமக்கு 50% போடும்போது ட்ரம்ப் கிட்ட மோடி படிஞ்சிட்டாருன்னு பேசுற இதே குரூப் தான் நம்ம டேரிஃபை கம்மி பண்ணி அங்க போனா நீ அங்கேயும் பணிஞ்சிட்டேன்னு சொல்லி அங்கேயும் பேசுவாங்க. அப்ப என்னன்னா இவங்களுக்கு வந்து எதிர்க்கணும், அவ்வளவுதான். ஆனா ஆக்சுவல் பெனிஃபிட் என்னன்னா, இப்ப நமக்கு என்ன பெனிஃபிட்னா, ட்ரம்ப் நமக்கு இப்ப 50% டேரிஃப் போட்டாருன்னா ஐரோப்பிய ஒன்றியம் நமக்கு 0%லாம் கொண்டு வந்திருக்காங்க. அப் டு 0% நமக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க.
ம்.
அப்ப நம்ம நாட்டுக்கு எது நல்லது அப்படின்னு பார்க்கணும். அதை விட்டு நம்ம எங்கெல்லாம் நம்ம ஒரு ட்ரேட் நம்ம வந்து கொண்டு வரமோ உடனே அதை வந்து எதிர்க்கணும். இது வந்து ஒரு கண்ணை மூடிட்டு பண்ற ஒரு விஷயம் தான் தவிர இது லாஜிக்கலாவோ இது ஒரு எக்கானமி சார்ந்த விஷயமும் கிடையாது ஃபர்ஸ்ட். அப்போ இதை இவங்க யோசிக்க மாட்டாங்க. வெனிசுவேலா பத்தி பேசுவாங்க. இப்போ வந்து கேரளாவில் பார்த்தீங்கன்னா அவங்க ஒரு புக் ஃபேர் நடந்துச்சு. கேரளா புக் ஃபேர்ல ஒரு 10 அடிக்கு கட் அவுட் யாருக்கு? மதுரோக்கு. அதான் இவங்க வந்து புத்தக சாலை, புத்தக கண்காட்சி நடக்கிற அந்த இடங்கள்ல பார்த்தீங்கன்னா அங்கேயும் கார்ல் மார்க்ஸ் படம் வச்சிருப்பாங்க. இப்போ சென்னை புக் ஃபேர்ல லெனினுடைய படம் பெருசா வச்சிருந்தாங்க.
ம்.
அது வைக்கலாம்.
ம்.
ஆனா ஈவேரா பத்தி நம்ம ஒரு புத்தகம் எழுதி போட்டா அதை போய் மறைப்பாங்க. அப்போ இவங்க வந்து அதான் அறிவுசார் தளத்தை வந்து கேப்சர் பண்ணணும். நாடு வந்து ஒரு எக்கானமியை வந்து நம்ம வந்து வளர்ந்துடக்கூடாது. அதாவது இப்ப கேபிட்டலிசம் சார்ந்து இருக்கிற இந்தியா இன்னொரு கேபிட்டலிஸ்ட் நாடு கூட இப்ப நம்ம ஒரு ட்ரேட் ஒப்பந்தம் போடுறப்போ இவங்களுக்கு அது வந்து பத்திட்டு எரிய ஆரம்பிச்சிருது. உடனே வந்து பிரச்சனை பண்ண ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க. இது வழக்கமா பண்ற ஒரு விஷயம் தான்.
நீங்கள் இந்த கம்யூனிஸ்ட் எக்கானமி இந்த விஷயங்கள் அவங்களுடைய தத்துவங்கள்லாம் படித்ததுனால எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கிறதுனால இந்த கேள்வியாக கேட்குறேன். இப்போது தனி மனிதனிடம் சொத்து குவிந்துடக்கூடாது. அப்படி இருந்தால் அவனுக்கு லாபம், அவனுக்கு பணங்கிறது எப்படி வருது? அந்த லாபம்னு வந்தால் சுரண்டல்னு ஒன்று நடக்கும். அப்படிங்கிறதுனால அரசு வந்து அவன்கிட்டேருந்து எல்லாம் பிடுங்கிக்குது. ஒரு கட்டத்துக்கு அப்புறம் அரசுகிட்ட இருந்தால் அது வந்து எல்லாருக்கும் பொது உடைமையாக எல்லாருக்கும் பகிர்ந்தளிக்கப்படும்னு ஒரு விஷயம் சொல்கிறாங்க. இப்போ அரசாங்கத்திடம் எல்லாம் வரும் பொழுது அவங்க இஷ்டத்துக்கு ஏதோ ஒன்று செய்கிறாங்கன்னா அதை பாசிசம்னு சொல்கிறாங்க. தனி மனிதன்கிட்ட இருந்தால் அவனை புஷ் வாங்குறாங்க. அரசுகிட்ட ஒரு கட்டத்தை வந்து அவன் ஏதோ ஒரு விஷயங்களை அழுத்தத்தோடு சில இதை இப்படி தான் செய்யணும் அப்படிங்கிறப்ப அவனை வந்து ஆட்டோகிராட்டுன்னும் பாசிசம்ங்கிறாங்க. இது ரெண்டையும் நான் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஓகே, இப்போ ஃபாசிசம்ன்ற வார்த்தை வந்து எங்க இருந்து வருதுன்னா முசோலினி கிட்ட இருந்து வருது. முசோலினி என்ன பண்றாரு, அந்த வேர்ல்டு வார் டைம்ல அதுக்கு முந்தைய காலகட்டத்துல இருந்து அவர் என்ன பண்றாரு, ஒரு ஆட்டோகிராட்டா மாறுறாரு.
ம்.
எல்லாமே அரசாங்கம் தான் வந்து எடுத்துக்கும்.
ம்.
அவர் லெப்டிஸ்ட் கிடையாது, ஆனா ஒரு அதிகாரத்தை நான் வந்து வச்சுப்பேன்னு சொல்லி மொத்த பவரையும் அவரு எடுத்து அவர் பண்றாரு.
ம். அது ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம் இல்லை தானே?
வித்தியாசம் இல்லை. அப்போ இவர் ஒரு ஆட்டோகிராட், ஒரு எக்ஸ்ட்ரீமிஸ்ட் தான் அப்படின்றது உண்மை. இவங்க என்ன சொல்லுவாங்க, அதை ஃபேசிசம் அப்படின்னு சொல்லி ஒண்ணு பண்ணுவாங்க.
ம்.
ஆனா கம்யூனிச நாடுகளுடைய அடிப்படையே என்னன்னா ஃபாசிஸ்ட் ஐடியாலஜி. ஏன்னா இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தனி மனிதன் கிட்ட இருந்து ஒரு ப்ராப்பர்ட்டியை நம்ம வந்து பிடுங்குறோம் அப்படின்னா அரசு அதை கண்ட்ரோல் பண்றாங்கன்னா எல்லாமே அரசு கிட்ட வரணுன்றதும் அதான் உண்மையான ஃபாசிசம்.
ஆ, அதுவும் ஒரு புஷ்வாத்தனம் தானே?
கரெக்ட். அப்போ என்னன்னா ப்ராப்பர்ட்டி இங்க இருந்து இங்க கைமாறுது, அவ்வளவுதான். மற்றபடி அந்த பவர் ஸ்ட்ரக்சர்லாம் ஒரே மாதிரி தான் இருக்கும், அது ஒரே இடத்துல தான் வந்து இருக்குன்றது உண்மை. அப்போ இவங்களுடைய அடிப்படையே இங்க வந்து அடிபட்டு போயிருது இல்லையா? அப்போ கம்யூனிசம் பை டெஃபினேஷன், இது வந்து கார்ல் மார்க்ஸே வந்து எழுதி வச்ச விஷயம் என்னன்னா, ஸ்கூல்ஸ்ல இருந்து அவங்க படிப்பு, பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் எல்லாமே அரசு எடுக்கணும் அப்படின்றது தான் இவங்களுடைய ஒரு நோக்கம். இப்போ கூட மேயர் மம்தானி வந்தப்ப அவர் என்ன பண்ணாருன்னா, கவர்மெண்ட் வந்து நாங்கள் தான் வந்து ரன் பண்ணுவோம் முழுக்க முழுக்க, வீட்டு வாடகை கூட யார் ஏற்றணும் அப்படின்றத நாங்கள் தான் முடிவு பண்ணுவோம்.
ம்
இதுதான் உண்மையான பாசிசம்.
ம்
அவர் என்ன சொல்றாரு, நான் வந்து ரெண்ட்டை நான் ஃப்ரீஸ் பண்ணுவேன்னு சொல்றாரு. நீங்க ஒரு ப்ராப்பர்ட்டி வந்து ஓன் பண்றீங்க, உங்களுடைய லேண்ட் ப்ராப்பர்ட்டியில வந்து வாழ்ற மக்களுக்கு அந்த ரெண்ட் மக்களுக்கு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு எவ்வளவு வாடகை ஏற்றணும்னு சொல்லி நான் தான் முடிவு பண்ணுவேன். அதுல ஒரு சில ரூல்ஸ் வைக்கலாம்.
ம்.
ஆனா இவர் நான் ஃப்ரீஸ் பண்ணுவேன்னு சொல்றாரு. இதுக்கு யாரு அதிகாரம் கொடுத்தான்ற ஒரு கொஸ்டின் இருக்கு இல்லையா? இதுதான் உண்மையான பாசிசம். இதை இவங்க பேச மாட்டாங்க. அப்போ ட்ரூ பாசிஸ்ட் யாருன்னா இவங்க தான். என்னன்னா அந்த பேரை மட்டும் மாத்திப்பாங்க, இது கம்யூனிசம், இது பாசிசம், ஆனா ரெண்டுமே ஒண்ணுதான்றது தான் நம்ம வந்து வரலாற்று நம்ம பார்த்த விஷயம் அது.
இப்போ இந்த விஷயம், இந்த தலைப்பில் நம்ம பேசுகிற இதில் கடைசியாக ஒரு கேள்வி என்னென்னா, இவங்க 500 சொச்சம் தேர்தல் வாக்குறுதிகள் திமுக கொடுத்தோம் அப்படின்னு சொன்னாங்க. நாங்கள் அதில் 99%, 95%, அந்த எப்போவுமே இவங்க சதவீதம் சொல்லுவாங்கள்ல, அதில் குழப்பம் அவங்களுக்கு இருக்குது. இவ்வளவு பூர்த்தி செஞ்சிட்டோம் அப்படிங்கிறப்ப இதில் 50% கூட இவங்க வந்து தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலை, என்னால் அதை டிபேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னது யாருன்னா, எதிர்கட்சிகள் கூட சொல்ல, இவங்க கூட்டணியில் இருக்கக்கூடிய பே சண்முகம், சிபிஎம் இப்போ மாநில செயலாளராக இருக்கக்கூடியவர், அவர் தான் சொன்னார். விவசாயிகள் நடத்தக்கூடிய பல போராட்டங்கள் இந்த அரசுக்கு எதிராக நடத்தி அதை ஒடுக்குவதற்காக அதிகமாக குண்டர் சட்டம் போடுறாங்க. இப்படி குண்டர் சட்டம் போட்டு விவசாய தொழிலாளர்களை வதைக்கிறதுங்கிறதே பாசிச எண்ணம் அப்படிங்கிறதையும் இவங்க கண்டித்து பல இடங்களில் பேசுகிறாங்க. இப்பொழுது இவங்களுடைய பார்வையில் ஒரு பூஷ்வாவே வந்து காரல் மார்க்ஸ் சிலையை திறந்து வச்சிருக்கிறத எப்படி பார்க்கறது?
இதான் இங்க உள்ள பெரிய பெரிய ஒரு கான்ட்ரடிக்ஷனே இதான். அப்போ அடிப்படையில நம்ம வந்து ஒரு கேபிட்டலிஸ்டிக் கண்ட்ரியோட நம்ம வந்து ஆப்ரேட் ஆகிட்டு இருக்கோம். திமுகன்றதே ஒரு கேபிட்டலிஸ்ட் விஷயம் தான். ஏன்னா பிரைவேட் ப்ராப்பர்ட்டியை வந்து புழுங்கணும்னா அவங்க ஃபேமிலி கிட்ட இருந்து நம்ம புடுங்கினா அவ்வளோ காசு இருக்கு. கார்ல் மார்க்ஸ் உடைய தியரியை நம்ம இங்க இப்போ அப்ளை பண்ணோம் அப்படின்னா மொத்தத்தையும் பிடுங்கி நம்ம மக்கள் கிட்ட கொடுத்தோம்னா மக்கள் வந்து வேலையே போக வேண்டாம் 10 வருஷத்துக்கு அவ்வளோ பணம் அவங்க வச்சிருக்காங்க.
ம் ம்
அப்போ நீங்க கம்யூனிச கொள்கையை நீங்க கொண்டு வரணும், ஃபர்ஸ்ட் அங்கிருந்து நீங்க ஸ்டார்ட் பண்ணணும். நீங்க என்ன பண்றீங்க, அவங்க கிட்ட காசு வாங்கி நீங்க அவங்க காலில் வந்து விழுந்து கிடக்குறீங்க. அப்போ இது அடிப்படையிலே ஒரு கான்ட்ரடிக்ஷன்.
ம்
அப்போ இவங்களுக்கு நம்ம அப்ப பேசிட்டு இருந்த மாதிரி சீட்டு போன எலெக்ஷன்ல 6 6 கொடுத்தாங்க.
ம்
அதுல இவங்க வந்து 2 2 தான் வாங்கினாங்க.
ம் சரி.
மொத்தமா சேர்த்து 4 சீட் வாங்கினாங்க. ஓட்டு பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா மொத்தமே வந்து 1.84, 2 கூட இல்லை. இவங்களுடைய அமைப்பு இப்படித்தான் இருக்காங்க. அப்போ இன்னும் ஒருவேளை அதிகமா எங்களுக்கு சீட்டு வேணுன்றதுக்காக இவங்க கேட்டு இவங்க இல்லை இல்லை நான் உனக்கு சிலையை வச்சுட்டேன் அப்படின்னு சொல்லி சிலையை காமிச்சு அப்படி திருப்பி விடுறத கூட நடந்திருக்கலாம். ஏன்னா அந்த சிலை பாலிடிக்ஸ்ன்றது இங்க அவங்களுக்கு அது போதும். ஏன்னா அவங்க கம்யூனிஸ்டை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சிலை வச்சிட்டா ரொம்ப அவங்க ஹாப்பி ஆயிடுவாங்க. ஸோ அப்படிதான் இருக்குமோன்னு நான் பாக்குறேன்.
ஸோ இந்த முறை எலெக்ஷனுக்கான விலைங்கிறது காரல் மார்க்ஸுடைய சிலை அப்படின்னு நாம் புரிஞ்சுக்கலாம்.
சிலை.
இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கம்யூனிசத்துடைய உண்மையான முகம் எப்படிப்பட்டது, அவங்க சொல்கிறதுக்கும் செயலும் எப்படி இருக்கிறதுங்கிறத shreetv நேயர்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கீங்க. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
நன்றி சார்.